வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த வசிய மை எப்படி தயாரிப்பது என்பதை பார்க்க போகிறோம். வீடியோக்குள் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற தகவல் உங்களுக்கு உடனடியாக வரும். சரி வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த நிறைய நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்ப்பது என்னென்னு கேட்டிங்கன்னா, வசிய மையன்றது நீங்கள் வசிய மை வச்சிட்டாலோ அல்லது அவங்களுக்கு வசிய மை பூசிட்டாலோ உடனே நீங்கள் அவங்க வசப்படுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இது வந்து சாத்தியம் ஆகாத ஒன்று. இந்த வசிய மையன்றது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களை எப்போ பார்த்தாலும் பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. சும்மா உங்களை பார்த்தாலே பேசாமல் பிடிக்காத மாதிரி ஏதோ ஒரு அசிங்கத்தை பார்க்குற மாதிரி நினைப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அந்த வசிய மை. இதை வந்து நீங்கள் உங்கள் நெத்தியில் வச்சுட்டு போனீங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க ஒன்று, உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த சொல்ல மாட்டாங்க ரெண்டு, அதே மாதிரி உங்களுடைய அனுசரித்து போவாங்க. இதுக்கு தான் அந்த வசியமை, சரிங்களா? இது வந்து தொழில் நடக்கிற இடத்துக்கு இதை வச்சுக்கலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை சரி செய்யலாம். அதே மாதிரி ஒரு வெற்றிக்கு, அதாவது ஒரு தேர்வுக்கு நீங்கள் எழுதுறது எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா அந்த இடத்துல வச்சிங்கன்னா உங்களுக்கு நன்மையே நடக்கும், சரிங்களா? இது மாதிரி பல வகையில் நன்மையை தரக்கூடியது தான் இந்த வசியமை, சரிங்களா? வேறு எதுவும் செய்யாது, சரிங்களா? நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கணும்னா அதுக்கு வந்து ஒரு சில உங்களுக்கே அந்த வசிய சக்தி இருக்கணும், சரிங்களா? அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு சிலது நீங்கள் எதிர்பார்த்ததும் நடக்கும், சரிங்களா? இது லவ் ப்ரப்போஸ் பண்ணுறவட்டி கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே மாதிரி ஒரு பொண்ணு பார்க்க போகிற இடத்துல கூட இதை யூஸ் பண்ணலாம், அங்கேயும் நல்லது நடக்கும், சரிங்களா? சரி, இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத கேளுங்க. நீங்கள் யாரை வசியம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, கணவனோ மனைவியோ நண்பரோ அல்லது காதலி தங்கை யாரானாலும் இதெல்லாம் வசியம் செய்யலாம். இது ஒருவரை மட்டும்தான் வசியம் செய்ய முடியும். சரி, இதுக்கு என்னப்பா பண்ணணும்னு கேட்குறீங்க, புரியுது. ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா 6 மல்லி இலை, சரிங்களா? சும்மா 6 மல்லி இலை, இது எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கும். அதே மாதிரி 6 கருவேப்பிலை இலை, இதுவும் ஈஸியாக கிடைக்கும், சரிங்களா? இதை எடுத்துகிட்டு இது கூட அவங்களுடைய முடி சிறிதளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பவுலில் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஒரு பவுலில் போட்டு நல்லா இடித்து, அதாவது கொஞ்சமாக நல்லா இதை உங்களால் எவ்வளோ இது பண்ண முடியுமோ அவ்வளோ சாஃப்ட் ஆக்கிக்கோங்க. சாஃப்ட் ஆக்கிட்டு வீட்டில் வந்து நல்லெண்ணெய் இருக்கும், ஏதான ஒரு 3 வகை எண்ணெய், சரிங்களா? உங்களுக்கு எவ்வளோ வசியமை தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் 3 எண்ணெயை ஊற்ற வேண்டும், சரிங்களா? ஊற்றிட்டு ஒரு சின்ன டப்பா ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவில் நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம், சரிங்களா? அந்த டப்பா மட்டும் கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் சரி, சரிங்களா? சேர்த்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை உங்கள் குலதெய்வத்தை நினச்சிட்டு நீங்கள் தூங்க போகிறோம் பார்த்தீங்களா, அந்த படுக்கை அறையில் தலகாணி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வச்சுக்கோங்க. 1 வீக், இப்போ திங்கக்கிழமை ஆரம்பிக்கிறீங்கன்னா அடுத்த திங்கக்கிழமை இதை பயன்படுத்தணும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை தான் இதை பயன்படுத்தணும். சரிங்களா? 1 வீக் வந்து உங்கள் தலைக்கு அடியிலே இருக்கணும், யாரும் அதை எடுக்கக்கூடாது. சரிங்களா? அப்படி எடுக்காமல் உங்கள் தலைக்கடியிலே இருந்தால் கண்டிப்பாக அந்த வசியமை உங்களுக்கு பயன்படும். சரிங்களா? இல்லை என்றால் பயன்படாது. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாருமே எடுக்கக்கூடாது, தலைகாணியும் எடுக்கக்கூடாது, அங்கேயே தான் இருக்கணும். நீங்கள் வீட்டில் சொல்லி கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரும் தொடாதீங்கன்னு கூட வச்சுக்கோங்க. 1 வீக் வந்து உங்கள் தலையணை அடியில் தான் இருக்க வேண்டும். அப்போ தான் அவங்க உங்கள் காலுக்கு அடியிலே இருப்பாங்க, இல்லைன்னா உங்களை விட்டு விலகிடுவாங்க. சரியா? ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்டில் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கான பதில் கிடைக்கும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சிவமணி.